தெம்மான பொருள் சிவானந்தமே தியானேஸ்வரா. துன்பம் என்னுள் வந்த போது துணையே நின்றாயே தியானேஸ்வரா. நல்லவர் தீயவர் யாரு என்று நான் அறியவில்லையே தியானேஸ்வரா. வந்த பாசங்கள் ஒதுங்கிய போது அரவணித்தாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. தீயவரிடமிருந்து என்னை விலக செய்தாயே தியானேஸ்வரா. நல்லவர்கள் உறவை சேர்த்து உயர செய்தாயே தியானேஸ்வரா. என்னுள்ளமே எனக்கு பகையான போது நண்பனாய் வந்த தியானேஸ்வரா. நான் செய்த பாவம் பின்தொடராமல் தவித்திடுவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. நல்ல மனமோ கெட்ட மனமோ சிவமகமாக்கிடு தியானேஸ்வரா. அந்த சிவமாகும் மனதில் கயவரை வரை புகாமல் காப்பாய் தியானேஸ்வரா. புகாமல் காப்பாய் தியானேஸ்வரா. பண்போடு பணிவோடு அன்போடு என்னை மாற செய்வாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. சொல்லும் செயலும் உனதாகவே இருக்க உறுதுணை வருவாய் தியானேஸ்வரா. எண்ணமும் உணர்வும் உன் வசமாகவே இருக்க செய்வாய் தியானேஸ்வரா. குற்றம் சுற்றம் பகைத்திடாதிருக்க காத்தருள்வாயே தியானேஸ்வரா. யாவரும் ஒன்றாய் அன்பினில் மலர்ந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. பிறவி பிணியே போக்கும் அருள் மருந்தே நீதான் தியானேஸ்வரா. பிறவாமை என் நிலையை அடைந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா. எதை எதையோ தேடும் உலகில் மெய்யை தேடினேன் தியானேஸ்வரா. மெய்யே நீ என உணர்ந்த போது உனை சரணடைந்தேன் தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. எல்லாம் எனக்கு தந்தாலும் நீ மட்டும் போதுமே தியானேஸ்வரா. அருளோடு பொருளும் சேர்த்தனை இங்கு வாழ வைத்தாயே தியானேஸ்வரா. அருளோடு பொருளும் சேர்த்தனை எங்கு வாழ வைத்தாயே தியானேஸ்வரா. நீ அருளாத வரங்களே இல்லை, உன்னையே தந்திடு தியானேஸ்வரா. நீ இல்லாமல் எதுவும் இல்லை, அனைத்தும் நீயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. உன் அன்பு ஒன்று போதுமே நான் அன்பாய் மாறிட தியானேஸ்வரா. உனை நான் உணர்ந்த போதினிலே சிவமாயானேன் தியானேஸ்வரா. எனக்காக உன்னை தந்தவா உனக்கு என்னையே தந்தேன் தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. உலகமே சுழண்டு மாறினாலும் எப்போதும் மாறாத தியானேஸ்வரா. உறவுகள் விலகி சென்ற போது எப்போதும் உடனிருக்கும் தியானேஸ்வரா. கற்பனையில் உன்னை நினைத்திருந்தேன், நிஜமாய் வந்த தியானேஸ்வரா, உருவமாய் என் முன் இல்லாத போது உறவினில் கலந்த தியானேஸ்வரா, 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 தியானேஸ்வரா. அருவமாயிருந்து உருவமாய் வந்த கடவுள் நீயே தியானேஸ்வரா. ஏகனாயிருந்து அநேகனாய் அருள் செய்பவனே தியானேஸ்வரா. பல உயிர்கள் உன்னை காதலித்தாலும் என் காதல் உனக்கே தியானேஸ்வரா. என் அன்பு எப்போதும் உன் மீது இருக்க அருள் புரிவாயே தியானேஸ்வரா, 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 தியானேஸ்வரா. உன் வேண்டி பெறுவது எதுவுமில்லை என் நிலை தந்த தியானேஸ்வரா. குறைகள் அனைத்தும் நீக்கி என்னுள் நிறைவை தந்த தியானேஸ்வரா. உன்னை அன்று வேறு தெய்வம் தேடியும் இல்லை தியானேஸ்வரா. உன்னையே நினைந்து உருகி உருகி கரைந்திடுவேனே தியானேஸ்வரா, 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 தியானேஸ்வரா.
ஓம் நம சிவாய. Super super super. சிவாய. ஆயா கை கொடு.
ஓம் நம சிவாய.
Super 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 super. ம்.